தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்க மாநில மையம் சார்பில் மாபெரும் பெருந்திரள் முறையீடு ஆர்ப்பாட்டம். சென்னை சேப்பாக்கம் எழிலக வளாகத்தில் தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்க மாநில மையம் சார்பில் மாபெரும் பெரும் திரள் முறையீடு போராட்டம் சங்கத்தின் மாநில தலைவர் எஸ். தில்லை கோவிந்தன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த மாபெரும் பெருந்திரள் போராட்டத்திற்கு TNGEA முன்னாள் மாநில தலைவர் ஆர். தமிழ்ச்செல்வி துவக்க உரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து TNBROA துணைத் தலைவர் PV. Anand, Tamil Nadu அரசு அலுவலக ஒன்றிய மாநில தலைவர் வி. மகேந்திரகுமார், CPS மாநில ஒருங்கிணைப்பாளர் கே. முனியாண்டி ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள். அதனைத் தொடர்ந்து சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் குரு நாகப்பன் தங்களது கோரிக்கையை வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. அப்போது அவர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், எங்களுக்கு அலுவலக உதவிகளுக்கு இணையாக கிராம உதவியாளர்களுக்கு அடிப்படை ஊதியம் ரூபாய் 1570 வழங்கிட வேண்டும், CPS திட்டத்தில் பிடித்தம் செய்யப்பட்ட சந்தா இறுதித் தொகையை அரசு பங்களிப்போடு வழங்கிட கோரியும் இதற்கான அரசாணை வெளியிட வேண்டும் என்று பல கட்ட போராட்டங்களை நடத்தியும் இதுவரை அரசு செவிசாய்க்கவில்லை. எனவே நாங்கள் இன்று சட்டமன்றம் நடைபெறுகின்ற நேரத்தில் முதல்வருக்கும் துறையின் அமைச்சருக்கும் எங்களுடைய கோரிக்கைகளை தெரியப்படுத்தவே இந்த மாபெரும் பெருந்திரள் முறையீடு நடத்துகிறோம் என்றும், எனவே தமிழக அரசு எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை ஏற்று நிறைவேற்ற வேண்டும். அப்படி தவிர்க்கும் பட்சத்தில் அனைத்து சங்கங்களையும் ஒன்று திரட்டி பல கட்ட போராட்டம் நடத்தப்படும் என தெரிவித்தார்.
தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவி சங்கம் மாநில பொதுச் செயலாளர் குரு நாகப்பன். தமிழகத்தில் வருவாய்த்துறையில் கடைக்கோடி கிராமத்திற்கும் அரசு திட்டங்களை கொண்டு செல்லக்கூடிய கிராம உதவியாளருக்கு வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் வேண்டி கடந்த 32 ஆண்டுகளாக தொடர் போராட்டங்களை நடத்தி வரும் கிராம உதவிகளுடைய வாழ்வாதார கோரிக்கையை நிறைவேற்ற கோரி திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்த்த நிலையில் தமிழக அரசு இன்று வரை கிராம உதவிகளுக்கான கோரிக்கையை நிறைவேற்றப்படவில்லை என்பதால் இன்று சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெறுகின்ற இந்த காலகட்டத்தில் முதலமைச்சரின் கவனத்தை ஈர்க்கின்ற வகையில் இன்று மாபெரும் பெருந்திரள் முறையீடு போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்ததிலிருந்து கிராம உதவிகளுக்கு போராடி பெற்ற உரிமைகளை பறிக்கப்பட்டு இன்று அதன் ஒரு தொடர்ச்சியாக CPSஇல் திட்டத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற இறந்த கிராம உதவிகளுக்கு கிராம உதவியாளருடைய பங்களிப்பு மட்டுமே வழங்கப்படும் என்று நிதித்துறையினுடைய கடிதத்துக்கு எதிராக தமிழக முதல்வரை சந்தித்து கிராம உதவியாளருக்கு அரசு பங்களிப்பு 10% சேர்த்து கொடுக்க வேண்டும் என கடந்த 18/12இல் கிராம உதவியாளருடைய ஒட்டுமொத்த கிராம உதவியாளர்கிட்டையும் இரத்த கையெழுத்து பெற்று முதல்வரின் கவனத்துக்கு கொண்டு சென்றும் கூட இன்று வரை எங்களுடைய வாழ்வாதார கோரிக்கை காலமுறை ஊதியமும் CPS திட்டத்தில் ஓய்வு பெற்ற இறந்த கிராம உதவியாளருக்கு அரசு பங்களிப்பும் அரசாணை வெளிவர என்பதால் இன்றைய தினம் முதல்வருடைய கவனத்தை ஈர்க்கின்ற இந்த பெருந்திரள் முறையீட்டின் வாயிலாக தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. இன்று மாநில நிர்வாகிகளை அழைத்து பேசி எங்களுக்கு வரையறுக்கப்பட்ட காலமுறையுடைய ஊதியமும் CPS பங்களிப்பினுடைய இறுதி ஆணை வழங்கவில்லை என்றால் எங்களுடைய போராட்ட வடிவங்கள் இங்கிருந்து ஆரம்பிக்கும் என்பதை முதல்வரின் கவனத்துக்கு ஈர்க்கின்ற வகையில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த மாபெரும் பெருந்திரள் போராட்டத்தில் TNGEA மாநில தலைவர் எஸ். ரமேஷ், சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் எஸ். மாரியப்பன் உட்பட சங்கத்தின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.